நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த இடம் வந்து சர்ப்ரைஸ் உங்களுக்கு. அதையும் நாங்கள் காமிக்கிறோம். அதோட பேரையும் நாங்கள் சொல்கிறோம். நான் சொன்ன சர்ப்ரைஸ் பிளேஸ் இதுதான். இந்த பிளேஸோட பேர் வந்து இணையம். இப்போ நாங்கள் இங்கே என்ன வாங்க வந்திருக்கோம்னா சிப்பி வாங்க வந்திருக்கோம். ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ் வாங்கிட்டு அதுக்கப்புறமா சிப்பி வாங்க போவோம். நாங்கள் என்ன ஃபிஷ் வாங்கினோமா வாங்கினோன்னா கடம்பா ஃபிஷ்ஷோ டுனான் ஃபிஷ்ஷோ நாங்கள் வாங்கினோம். இதோ பாருங்கள், இந்த ஃபிஷ் தான் நாங்கள் வாங்கினோம். இப்போ நாங்கள் வந்து சிப்பி வாங்குகிற இடத்துக்கு வந்துட்டோம். சிப்பியோட இங்கிலீஷ் நேம் வந்து ஆயிஸ்டர். அதோ ஒரு பாறை தெரியுதுல்ல, அதுலேருந்து தான் சிப்பி எடுப்பாங்க. பாறைக்கு அடியில் தான் அந்த சிப்பி வந்து வளர்ந்து இருக்கும். அதை வந்து ஃபிஷர்மேன் தண்ணிக்குள்ளே மூழ்கி எடுப்பாங்க. அதோ பாருங்க, எடுத்துட்டு போட்டில் வராங்க. இதோ எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து அதை வாங்க போகிறோம். இதோ நாங்கள் வந்து எப்படியோ வாங்கிட்டோம். இதுக்கு விலை என்னதான் தௌசண்ட் ருபீஸ். இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல உள்ள ஹீட்டை கம்மி பண்ணும். இனி வந்து இதை எப்படி சமைக்கணுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அந்த பெல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.